பல தலைமுறைகளாக விவசாய சமூகங்கள் தனித்துவமான அரிசி வகைகளை வளர்த்து பல்லுயிர் மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தை பராமரிக்கின்றன. பாரம்பரிய விவசாய சமூகங்களின் இதயத்தில் ஒரு அற்புதமான கண்டுபிடிப்பால் அரிசி பதப்படுத்தப்படும் முறை சூரியனின் வரம்பற்ற ஆற்றலால் இயக்கப்படுகின்றது. புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை வட்டாரத்துக்கு உட்பட்ட நர்த்தாமலை கிராமம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் பாரம்பரிய நெல் ரகங்களை பாதுகாக்க உருவாக்கப்பட்டது. விராலிமலை கீரனூர் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் குண்டாண்டார் கோயில் மற்றும் அன்னவாசல் தொகுதிகளில் ஆயிரத்து முன்னூறு ஏக்கருக்கும் அதிகமான மானாவாரி நிலங்களை உள்ளடக்கிய எழுபத்தாறு கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகளுடன் இணைந்து செயல்பட்டு வருகிறது. மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, கிச்சிலி சம்பா, கருண்டன் சம்பா, ஜீரக சம்பா போன்ற பாரம்பரிய நெல் ரகங்களை விவசாயிகள் பயிரிடுகின்றனர். கீரனூர் மற்றும் அதை சுற்றியுள்ள விவசாயிகள் தங்கள் பாரம்பரிய நெல்களை பதப்படுத்துவதில் தீட்டப்படாத முழுமையான அரிசியை பெறுவதில் சிக்கல்களை எதிர்கொண்டனர். பாரம்பரிய நெல் ரகங்களின் வெளிப்புற உமியின் அடுக்கை மட்டுமே நீக்கக்கூடிய சிறப்பு செயலாக்க நுட்பம் தேவைப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டில் வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் கேப் கோவிட் உதவி தொகுப்பு நிதியானது இந்த குறிப்பிட்ட நோக்கத்திற்காக உமி நீக்கும் இயந்திரத்தை வாங்க பயன்படுத்தப்பட்டது. ஆனால் மேலும் பொதுவான கிராம பகுதியில் எதிர்கொள்ளக்கூடிய மின்சார துண்டிப்பு மற்றும் மின் விநியோக சிக்கல்கள் இருக்கும் பகுதியில் இந்த அரிசி அரைக்கும் நிலையம் அமைக்கப்பட்டுள்ளதால் நுகர்வோரின் தேவை மற்றும் விவசாயிகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதில் தாமதம் ஏற்படுகிறது. இயந்திரங்களை முழுமையாக பயன்படுத்த முடியாமல் வருமான இழப்பும் ஏற்பட்டது. மின்சாரம் துண்டிப்பு மற்றும் பராமரிப்பு சிக்கல்களை எதிர்கொள்ளும் வகையில் சூரியனின் ஆற்றலை பயன்படுத்தி அரிசி அரைக்கும் இயந்திரத்தை இயக்கும் வகையில் மாற்றி அமைக்கப்பட்டு விவசாயிகளின் தேவைகள் பூர்த்தி செய்யப்படுகிறது. வி கே பி திட்டத்தின் பசுமை மானியத்தில் சூரிய சக்தி மூலம் இயங்கும் அரிசி ஆலை ரூபாய் மூன்று புள்ளி ஐந்து இரண்டு லட்சம் ஐந்து கிலோவாட் திறன் கொண்ட சூரிய சக்தி மேற்கூரை நிர்மாணிக்கப்பட்டு இயங்கி வருகிறது. அரிசி அரைக்கும் செயல்பாடுகள் மரபுசார் எரிபொருளில் உற்பத்தி செய்யப்படும் மின்சார சக்தியை சார்ந்து இல்லை. சூரிய சக்தியை சார்ந்திருப்பதனால் பசுமையில்ல வாயுக்கள் வெளியேற்றத்தை குறைக்கிறது. சூரிய சக்தி மின்சாரத்தை ஏற்றுக்கொண்டதன் வாயிலாக கீரனூர் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் வருடத்தில் ஒரு லட்சத்து நாற்பத்து நான்காயிரம் ரூபாய் மின்சார கட்டணம் மற்றும் ஐந்தாயிரம் கிலோகிராம் கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றத்தை குறைக்கிறது. சூரிய சக்தியில் இயங்கும் அரிசி அரைக்கும் இயந்திரங்கள் பசுமையான வேலைகளை உருவாக்குவது மட்டுமின்றி கிராமப்புற பொருளாதாரத்தையும் மேம்படுத்துகிறது.